போர்ஸ் கிடையாது, மைன்யூட் போர்ஸ் இல்லாததுனால you can cook without water and without oil. எண்ணெய் இல்லாம நம்மளால இதுல குக் பண்ண முடியும், தண்ணி இல்லாமையும் நம்மளால.
ஃபேமிலிஸ்க்கும் சத்தான ஃபுட்டு சமைச்சு கொடுக்கணும். ஏன்னா இப்பெல்லாம் இப்போ வர்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெமிக்கலாக நிறைய வருது மேம்.
கண்டிப்பா.
அப்புறம் வெசல்ஸ்லயும் அலுமினியம் அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நீங்க சொல்ற மாதிரி அந்த போர்ஸ் ஓப்பன் ஆகறனால அதோட சத்துக்கள் எல்லாமே உறிஞ்சிருது. ஆனா இதுல வந்து நீங்க சமைக்கும் போது உங்க சத்துக்கள் அப்படியே கிடைக்கும் இல்லையா? அதனால
கண்டிப்பாங்க. இந்த கலர் அப்படியே உங்களுக்கு குக் ஆனதுக்கு அப்புறமும் உங்களுக்கு ரீட்டைன் ஆகும். நிமிஷம் நல்லா நான் சூடு பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஹையஸ்ட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஆனது. ஸோ இதுல போர்ஸ் இல்லைன்னு சொன்னோம். போர்ஸ் இல்லாததுனால இவ்வளோ நேரம் சூடானதுக்கு அப்புறம் நான் ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி விடுறேன். இது உங்களுக்கு மெர்க்குரி மாதிரி ஃப்ளோட் ஆகுது பாருங்க. பாருங்க, சிக்கன் கிரேவி எண்ணெய் இல்லாமல் செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். நல்லா ஸ்குவீஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி சிக்கனை ஃபர்ஸ்ட் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணியும் ஊற்றல, எண்ணெயும் ஊற்றல. அதுக்கப்புறம் ஆயில் சாப்பிடணும், இல்லை எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உப்பு கம்மியாக சாப்பிடணும், இல்லை சுகர் கம்மியாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு பெஸ்ட் கிஃப்ட். இவங்க எங்களோட ஹாப்பி கஸ்டமர், பல வருஷமா இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குதுன்னு இவங்களே சொல்லுவாங்க.
15 இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நல்லா இருக்குது. அதாவது வெஜிடபிள்ஸ் எல்லாம் கலர் மாறாமல் அப்படியே இருக்குது. ஆயில் வந்து கம்மியாக யூஸ், 50% யூஸ் ஆகுது. அப்புறம் வாட்டர் அது கம்மியாக யூஸ் ஆகுது. வாட்டர் இல்லாமல் சமைக்கலாங்க. நம்மளுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா தான் தண்ணியில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் குக் பண்ணுற நல்லா டைம் சேவ் ஆகுதுங்க. டேஸ்ட்டாகவும் இருக்குது. கிழங்கெல்லாம் சூப்பராக வேகுதுங்க. நல்லா டேஸ்ட்டு, இனிப்பு அதில் இருக்க இனிப்பு தண்ணியை ஆட் பண்ணுறதில்ல, உப்பு ஆட் பண்ணுறதில்ல, அவ்வளோ இயற்கை சத்தோட அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. இது ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. அதனால வந்து எனக்கு வெயிட்டும் கம்மியாக இருக்கு.
அப்படிங்களா? வெயிட் லாஸ் ஆகுதா?
ஆமாங்க ஆமாங்க. எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணுங்க, ஆரோக்கியமா இருங்க, ஹெல்த்தியா சாப்பிடுங்க.
Hi friends, welcome back to my channel Friendy Vlogs. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு குக்கிங் வெசல்ஸ் பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். எனக்குமே இதை பத்தி தெரியல, மேம் கிட்ட எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் வணக்கம் மேம், உங்க பேருங்க?
I'm Mrs Vijaya. நான் வந்து Coimbatore பிரான்ச்சோட ஹெட்டாக இருக்கேன். ஸோ இந்த கம்பெனி வந்து AMC India direct selling company, 1996லேருந்து இந்தியாவில் இருக்கும். ஸோ Coimbatore ல ஆல்மோஸ்ட் 25 இயர்ஸாக இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்க.
மேம் எங்க லொக்கேட் ஆயிருக்கு மேம் நம்ம Coimbatore ல ஆஃபீஸ்?
அட் ப்ரெசென்ட் நாங்கள் வந்து ப்ரூக்ஃபீல்ட்ஸ் மால் கிட்ட இருக்குது எங்களோட ஆஃபீஸ். சிரியன் சர்ச் ரோட், ஒரு சர்ச் இருக்கு இல்லையா, அந்த சர்ச் ஒட்டி வர கட்டில் இருக்கு. ஸோ அதோட அதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்னு நினைக்கிறேன்.
போயிடலாம் மேம். எனக்கு ஒரு டவுட் மேம், இந்த AMC குக்வேர்னா ஆக்சுவலா என்ன? நம்ம நிறைய குக்கிங் வெசல்ஸ் வச்சு சமைச்சிருப்போம். ஆனா AMC குக்வேர்னா இப்போ என்ன மாதிரி புதுசா பார்ப்பாங்க, அவங்களுக்குலாம் AMC குக்வேர்னா என்ன, எப்படி யூஸ் பண்ணணும், என்ன, எதுக்காக நாங்க இந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு கேட்கிற மக்களுக்காக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா இது நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்க வீட்டில் குக் பண்ணிட்டு இருந்தாலும் அதுக்கும் இந்த குக்வேஸ்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அந்த டிஃப்ரென்ஸ் என்னன்னு மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஹையஸ்ட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பண்ணது. நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான், பட் ஹையஸ்ட் கிரேட்.
ஓ
ஸோ இதுல வந்து போர்ஸ் கிடையாது, மைன்யூட் போர்ஸ் இல்லாததுனால You can cook without water and without oil. எண்ணெய் இல்லாமல் நம்மளால இதில் குக் பண்ண முடியும். தண்ணி இல்லாமையும் நம்மளால குக் பண்ண முடியும்.
எண்ணெய் இல்லாம தண்ணி இல்லாம குக் பண்ணலாமா?
ஆமாம், தண்ணி இல்லை கண்டிப்பா.
என்ன மேம் சொல்றீங்க? எல்லாமே பாத்துரலாம் நம்ம வீடியோல.
இன்னைக்கு லைவ் டெமான்ஸ்ட்ரேஷனும் நான் இன்னைக்கு இந்த வீடியோல காட்டுறேன். so Without water அப்படிங்கிறது வெஜிடபிள்ஸ் தண்ணி இல்லாம குக் பண்ணலாம்.
Okay ma'am.
நான் வெஜிடேரியன் தண்ணி இல்லாம குக் பண்ண முடியும்.
ஆயில் இல்லாமையும் குக் பண்ண முடியும்.
ஆயில் இல்லாமையும் குக் பண்ண முடியும். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது ஹெல்தியான ஒரு குக்வேர். ஏன்னா தண்ணி இல்லாம குக் பண்ணும்போது நியூட்ரியன்ஸ் உங்களுக்கு ப்ரிசர்வ் ஆகுது.
அப்படியே கிடைக்கும்.
ஸோ நியூட்ரியன்ஸ் ப்ரிசர்வ் ஆகும்போது ஹெல்த்துக்கும் நல்லது, டேஸ்டியாகவும் இருக்கும்.
சத்துக்கள்.
ஸோ இது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் நம்ம.
மேம் இது வந்து சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் உடம்பு வந்து ஹெல்த்தியா சத்தா பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதை வாங்கிக்கலாம். இது எப்படி மேம் ஒன்ஸ் வாங்கினா ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாமா எப்படிங்க? நிறைய டவுட் நம்மளோட லேடிஸ்க்கு மத்தியில வந்துரும். நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இதுக்கு?
ஓகே, இது வந்து மினிமம் நாங்கள் 30 இயர்ஸ் கேரண்டி கொடுக்குறோம். இது ஒரு லைஃப் டைம் கேரண்டி.
30 இயர்ஸா?
கண்டிப்பா மேம், 30 வருஷம் இது கேரண்டி இருக்கு.
30 இயர்ஸ் வச்சுக்கலாமா? பரவாயில்லையே.
ஸோ இதை வந்து நம்ம ஒரு லைஃப் டைம் கேரண்டின்னு சொல்றோம்.
சரிங்க.
இது குளோபல் கேரண்டி கொடுக்குறோம். ஆல் ஓவர் the Globe இருக்கு. இது வந்து ஒரு German based multinational company. So all over the குளோபும் இருக்கு. நம்ம இந்தியாலையும் நிறைய பிரான்ச்சஸும் இருக்கு.
அப்படியா? நிறைய உங்க சைசஸ்ல கிடைக்குது இல்லையா மேம்? நீங்க ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க ஹோல் ஃபேமிலிஸ்க்கும் சத்தான ஃபுட்டு சமைச்சு கொடுக்கணும். ஏன்னா இப்பெல்லாம் இப்ப வர்ற இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கெமிக்கல்லாம் நிறைய வருது மேம்.
கண்டிப்பா
அப்புறம் வெசல்ஸ்லயும் அலுமினியம் அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நீங்க சொல்ற மாதிரி அந்த போர்ஸ் ஓப்பன் ஆகறனால அதோட சத்துக்கள் எல்லாமே உறிஞ்சிருது. ஆனா இதுல வந்து நீங்க சமைக்கும் போது உங்க சத்துக்கள் அப்படியே கிடைக்கும் இல்லையா? அதனால மட்டும்தான் இதை நாங்க வாங்குறதுக்கு ப்ரிஃபர் பண்றோம்.
கண்டிப்பா.
இது எப்படி மேம் வாங்கணும்? ஆன்லைன்ல வாங்கிக்கலாமா?
இது ஆன்லைன்ல கிடையாது மேம். இது வந்து ஒரு டைரக்ட் செல்லிங் கம்பெனி. ஸோ இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்களே உங்க வீட்டுக்கும் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுவோம். நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்க இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்ப வேற ஊர்ல இருக்காங்க அப்படின்னா நம்ம போய் டெமோ பண்ண முடியாத ஊர்லயும் நம்ம வேணா வாங்கிக்கலாம். லைவா வீடியோ கால் நீங்க பண்ணி புக் பண்ணி காமிப்பாங்க.
வேணும்னா
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க தாராளமா ஸ்கிரீன்ல தர நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதோட வாரண்டி எல்லாமே கொடுத்துருவீங்களா மேம்?
கண்டிப்பா மேம், இது குளோபல் கேரண்டி கொடுக்குறோம். கேரண்டி கார்டோடவே தான் வந்துடும். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட், கம்ப்ளீட் ஃபேமிலிக்கான ஒரு ப்ராடக்ட் இது. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத இப்போ நம்ம குக்கிங் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன்.
Okay okay மேம், ஃபர்ஸ்ட் நம்ம பசிக்க வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன டிஷ் செஞ்சு தர போறீங்க எங்களுக்கு?
இன்னைக்கு ரெண்டு ரெசிபி பண்ண போகிறோம். ஒன்று வந்து வெஜிடபிள்ஸ் தண்ணி இல்லாமல் நான் பாயில் பண்ண போகிறேன்.
ஓகே. தண்ணி இல்லாம பாயில் பண்ணுவீங்களா?
தண்ணியும் போட மாட்டேன், உப்பும் ஆட் பண்ண மாட்டேன்.
ஆயிலும் போக மாட்டீங்க,
வித்தவுட் சால்ட் நம்ம வெஜிடபிள்ஸும் பாயில் பண்ணலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இன்னொரு ரெசிபி வந்து chicken gravy without water and without oil.
Without oil. சரி பார்க்கலாமா?
சிக்கனில் போடுற எல்லா ரெசிபி இதுவும் போடுவோம், ஆனால் எண்ணெயும் தண்ணியும் இல்லாமல். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இதில் வெஜிடபிள்ஸ் நம்ம இதில் குக் பண்ணிக்கலாம்.
ஓகே மேம்.
நம்ம இப்போ வெஜிடபிள்ஸ் நம்ம தண்ணி இல்லாமல் பாயில் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பொட்டேட்டோஸ் சின்ன சின்ன கியூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். அதை நான் கீழே லேயர் பண்ணுறேன். இந்த குக்வேர்ஸில் சுத்தமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணவே இல்லை. ஸோ இதை ஃபர்ஸ்ட் நம்ம கீழே பேஸில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கேரட்ஸை ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். இதையும் நான் இது மேலே அரேஞ்ச் பண்ணுறேன். இதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த கலர் அப்படியே உங்களுக்கு குக் ஆனதுக்கு அப்புறமும் உங்களுக்கு ரீட்டைன் ஆகும். இது காலிஃப்ளவர் சின்ன சின்ன ஃப்ளாரட்ஸாக எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதில் நம்ம போட்டுக்கலாம். நார்மலாக காலிஃப்ளவர் குக் ஆகும்போது ஒரு ஸ்மெல் வரும், சல்ஃபர் ஜாஸ்தியாக இருக்கிறனால. அந்த ஸ்மெல் இதில் வரவே வராது. முக்கியமான வெஜிடபிள் ஸ்வீட் பொட்டேட்டோ.
ஸ்வீட் பொட்டேட்டோ, இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து உங்களுக்கு தண்ணி இல்லாமல் நம்ம குக் பண்ணுறோம். நான் இந்த ஸ்கின் எல்லாம் பீல் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது மேலே நம்ம வச்சிடலாம். அதுக்கப்புறம் 2 ஸ்லைஸ் ஆனியன் இருக்கு. பொதுவாக ஆனியன் வந்து ஒரு பஞ்சன் ஸ்மெல் வரும் குக் பண்ணும்போது, அந்த ஸ்மெல் இதில் வராது. இதில் ஒரே ஒரு கிராம்பு வச்சிருக்கேன். கிராம்பு சாதாரணமாக நம்ம ஒரு டீல போட்டாலோ இல்லை ஒரு பிரியாணியில போட்டாலோ நல்ல ஸ்மெல் ஸ்ப்ரெட் ஆகும், இதில் ஸ்ப்ரெட் ஆகாது. அப்புறம் ஒரு பீட்ரூட்டும் வச்சிருக்கேன். பீட்ரூட்டோட கலர் இந்த ஃபுல் டிஷ்லையும் பொதுவாக ஸ்ப்ரெட் ஆகும், ஆனால் இதில் ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ கலர் ஃப்ளேவர்லாம் அப்படியே அந்தந்த வெஜிடபிளோட இருக்கும். நம்ம தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக நிரப்பி வச்சிருக்கேன். இதை குக் ஆனதுக்கப்புறமும் பாருங்க இதே அளவு இருக்கும். ஸோ இப்போ இந்த நீடில் மூவ்மெண்ட் உங்களுக்கு நீடில் மூவ்மெண்ட் மூவ் ஆகி இந்த 98 டிகிரி வரைக்கும் வரும். 98 டிகிரி வரும்போது உங்களுக்கு ஃபுட்டு குக் ஆயிரும். 98 டிகிரிக்குள்ள குக் ஆகிறனால தான் உங்களுக்கு வெஜிடபிள்ஸோட டேஸ்ட் அப்படியே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இதை நம்ம ஃப்ளேமில் வச்சிடலாம். சிம் ஃப்ளேமில் தான் நான் வைக்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் குக் ஆகுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதில் வந்து இந்த குக்வேர் நல்லா ஹாட்டாக இருக்குது, நல்லா சூடாயிருச்சு. 5 நிமிஷம் நல்லா நான் சூடு பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஹையஸ்ட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஆனது. ஸோ இதில் போர்ஸ் இல்லைன்னு சொன்னோம். போர்ஸ் இல்லாததுனால இவ்வளோ நேரம் சூடானதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி விடுறேன். இது உங்களுக்கு மெர்க்குரி மாதிரி ஃப்ளோட் ஆகுது பாருங்க. தண்ணி வந்து உங்களுக்கு உள்ள அப்சர்வ் ஆகாது. எவ்வளோ அழகா இது மெர்க்குரி மாதிரி ஃப்ளோட் ஆகுது. இதனால தான் தண்ணி இல்லாமல் நம்மளால குக் பண்ண முடியுது. காய்கறி இதில் போட்டோம்னா அந்த தண்ணி உங்களுக்கு உள்ள அப்சர்வ் ஆகாம அதுவே உங்களுக்கு ஸ்டீமா பில்ட் ஆகி வரும். ஸோ இப்போ இந்த வாட்டரை நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்க,
அது என்ன மேம் சுத்தமாவே ஒரு டிராப் கூட வந்து அப்சர்வ் ஆக மாட்டேங்குது.
அப்சர்வே ஆகாது. ஸோ இப்போ இவ்வளோ நல்ல சூடா இருக்கிற இந்த பாட்ல
பாருங்களேன், அதுல ஒரு டிராப் இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு.
பாருங்க, இந்த தண்ணி கூட உள்ள அப்சர்வ் ஆகாது. இதுதான் இந்த மெட்டலோட மெயின் ஃபீச்சர். இப்போ நான் இதுல சிக்கனை நல்லா ஸ்குவீஸ் பண்ணிட்டு நான் இதில் ஆட் பண்றேன். பாருங்க, சிக்கன் கிரேவி எண்ணெய் இல்லாமல் செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். நல்லா ஸ்குவீஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி சிக்கனை ஃபர்ஸ்ட் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி ரோஸ்ட் பண்ணும்போது இதுல இருக்கிற ஃபேட் உங்களுக்கு நல்லா எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான மசாலாஸ் போட்டோம்னா சிக்கன் கிரேவி எவ்வளோ குவிக்காக ரெடி ஆகுதுன்னு பாருங்க. நான் லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இந்த ஸ்டீம் உங்களுக்கு நல்லா இந்த குக்வேர்ல நல்லா ஸ்டீம் ரிலீஸ் ஆகி வரும். ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஸ்டீம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம ஓப்பன் பண்ணோம்னா சிக்கன் ரெடி ஆயிருக்கும்.
மேம் சிக்கன் வாசம் மட்டும் வருது.
சிக்கன் நல்ல ஒரு மணம் வருது இப்போ.
நானும் எவ்வளோ நாளும் குக் பண்ணியிருக்கேன் நானும். ஆனா ஒரு சிக்கனோட ஃபிளேவர் மட்டும் இதுல வருது, பயங்கரமா வருது.
ஸோ இந்த சிக்கன் நல்லா இப்போ ரோஸ்ட் ஆயிட்டு இருக்கு. இப்போ சாதாரணமாக நம்ம இவ்வளோ நேரம் ஒரு சிக்கனை போட்டு மூடி வச்சோம்னா அது என்ன ஆகும்னா நல்லா உங்களுக்கு அடி பிடிச்சி கருகிரும். இப்போ இதில் நல்ல ஸ்டீம் வரும்போதே உங்களுக்கு தெரியும் இதுல நல்ல தண்ணி ஆயில் எல்லாமே ரிலீஸ் ஆயிருக்கும். இப்போ பாருங்க, சிக்கன்ல இருந்து சிக்கனும் உங்களுக்கு ஹாஃப் குக் ஆயிருக்கு.
என்ன மேம் வெந்து ஒரு ஹாஃப் குக் ஆயிடுச்சு இருக்குது.
ஆமா, ஸோ இதுல தண்ணியும் உங்களுக்கு பாருங்க எவ்வளோ தண்ணி வருதுன்னு.
கண்டிப்பா
ஸோ இதுதான் அந்த நேச்சுரல் வாட்டர், அதுல இருந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம இதுல போட வேண்டிய மசாலாஸை ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த லெட்டும் வந்து இங்கேயே இது பண்ணிக்கலாம் இல்லையா, சைட்ல?
ஆமா, இந்த மாதிரி நீங்க ஸ்டாண்ட் மாதிரியும் வச்சுக்கலாம் நீங்க இதுல.
ஓகே ஓகே, அப்படியே வேணும்னா மூடி வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா, பாருங்க நல்லா ஹாஃப் குக் ஆயிருச்சு.
சிக்கன் வெந்துருச்சாட்டு இருக்குது, ஹாஃப் குக் ஆயிடுச்சு.
இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுறேன். இதில் இருக்க ரா ஸ்மெல் போகணுங்கிறக்காக இதை போட்டுட்டு நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா சிக்கன் ரோஸ்ட் ஆயிருச்சு, ஒரு ட்ராப் ஆயில் கூட இல்லாமல் ரோஸ்ட் ஆயிருக்கு. இப்போ நான் இதில் இஞ்சி, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் இதில் நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தனியாக வணக்கணும்லாம் அவசியமே இல்லை, அப்படியே இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இதுதான் இந்த குக்கிங்கில் மெயின். இது ரொம்ப நேரம் நம்மளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதில்லை.
வேலைக்கு போறவங்க அவங்களுக்குலாம் ஈஸியா இருக்கும் குக்கு.
ஆமாம், ஸோ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி இதில் வந்து சால்ட்டு அப்புறம் மசாலாஸ் எல்லாமே நீங்கள் கம்மியாக போட்டாலே போதும். நான் இப்போ இதில் தக்காளி வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் சில்லி பவுடர், சிக்கன் மசாலா இருக்குது, கொஞ்சம் தனியா பவுடர் இருக்குது. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். போட்டு
கரண்டியும் சைட்ல வச்சுக்கலாம், லிட்டும் வச்சுக்கலாம். செம சூப்பர் ட்ரெண்டியான ஒரு குக்வேரா இருக்கு.
ஆமாம், நம்மளோட கிச்சனும் உங்களுக்கு நீட்டாக இருக்கும், ஆயில் ஸ்டெயின்ஸ் வராது, எங்கேயும் ஸ்பில் ஆகாது.
கண்டிப்பா.
கிச்சனையும் நீங்கள் நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஜஸ்ட் நான் மிக்ஸ் தான் பண்ணுறேன்.
ஓகே மேம்,
மிக்ஸ் பண்ணிட்டு இதில் தண்ணியும் ஊற்றலை, எண்ணெயும் ஊற்றலை. அதுக்கப்புறமா ஸோ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட், இது முக்கியமான இன்க்ரீடியன்ட்.
கொடுங்க.
சால்ட்டு காரம் எல்லாமே நம்ம கம்மியாக போட்டாலே போதும். இப்போ நான் இது மேலே நான் போட்டு நம்ம இதை ரேப்பிட்,
இன்னும் ஒரு ட்ரப் கூட தண்ணி ஊத்தல நம்ம, இல்லையா மேம்?
ஆமாம், ஒரு ட்ராப் தண்ணியும் இல்லை எண்ணெயும் இல்லை. ஆனால் இது குக் ஆனதுக்கப்புறம் பாருங்க, இதில் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. ஒரு கிரேவி எல்லாம் பண்ணணும்னா நீங்கள் தண்ணியே ஆட் பண்ண வேண்டாம். குழம்பு ஊற்றணும் இல்லை தேங்காய் அரைச்சி விடணும்னா அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் அரைச்சி விட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் இது வந்து நார்மல் லிட். இந்த லிட் போடும்போது நீங்கள் இது ஒரு கடாய் மாதிரி ஒரு பாட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதையவே நீங்கள் ப்ரெஷர் குக்கராக கன்வெர்ட் பண்ண முடியும். அதுக்கு இந்த லிட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரேபிட் குக்கிங்காக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற லிட்டு. இது பேர் செக்விக் லிட்டுன்னு சொல்லுவோம். இதை நம்ம வந்து இதில் போட்டு நான் 2 மினிட்ஸ் இதை நான் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுவேன். ஸோ இப்போ இது வந்து ஆடியோ தம்னு சொல்லுவோம். இதை வச்சு தான் நம்ம அலர்ட் பண்ணுறதுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பக்கத்துலேயே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கிச்சன்லேருந்து நம்ம எங்கேயாவது மூவ் பண்ணி போனாலும் இதுலேயே நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கலாம். ஸோ நான் இதில் 2 மினிட்ஸ் செட்டிங் பண்ணுறேன். சாஃப்ட் செட்டிங்கில் 2 மினிட்ஸ் பாருங்க, இதில் 2 மினிட்ஸ் செட்டிங் பண்ணியாச்சு. இப்போ இது ரேபிட் குக்கிங்க்கு இது ரெடி ஆயிருச்சு. ஸோ இதில் உங்களுக்கு தானாக அலாரம் வரும். அலாரம் வரும்போது நம்ம சுவிச் ஆஃப் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு chicken gravy without a drop of water and oil ready ஆயிரும். ரெடி ஆனதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்கள் வீட்லேயே வந்து உங்களுக்கு இதை ப்ரிப்பேர் பண்ணியும் காட்டுவோம்.
டெமோ பண்ணி கொடுத்தா வாங்கிக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக மேம். ஸோ இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் டெஃபினட்டாக இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபுட்டு இன்னும் 2 நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆயிரும்.
எல்லா விதமான ஃபுட்ஸும் ரெடி பண்ணிக்கலாமா? ரைஸ் வடிக்கிறதுல இருந்து இப்ப நம்ம யூஸ்ஃபுல்லா ஒரு லேடிஸ் வந்து வீட்ல என்னென்ன பண்ணுவாங்க அது எல்லாமே பண்ணிக்கலாம்.
மேம், காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம வீட்டில் பால் காய்ச்சுவோம். ஸோ பால் காய்ச்சறதுலேருந்து டின்னரில் தோசை சப்பாத்தி வரைக்கும் நீங்கள் என்னென்ன வீட்டில் பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்களால் இதில் பண்ண முடியும்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெஸ்டாரண்ட்ஸில் போய் சாப்பிட்ற தந்தூரியா இருக்கட்டும், கபாப்ஸாக இருக்கட்டும், pizza, tikkas, biryani, Chinese item, ஒரு கான்டினென்டல், அந்த மாதிரி எனி டைப் ஆஃப் குசின்ஸ் நீங்கள் இதில் பண்ண முடியும். இதில் செய்ய முடியாத ரெசிபிஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால தான் இது ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்னு நாங்கள் சொல்கிறோம்.
மேம், இப்ப நார்மலா இரும்பு பாத்திரம் மண் பாத்திரத்தெல்லாம் சமைக்கிறாங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் என்ன மேம் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு? அதுலயும் சத்துக்கள் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அது என்ன மேம், நீங்க எப்படி மக்கள் கேட்பாங்களா, அவங்களுக்காக என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸோ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மண்பானையில் வந்து நீங்கள் சமைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் நம்ம பாரம்பரியமாக பல காலமாக நம்ம வீட்டில் செஞ்சுட்டு இருந்தாங்க நம்மளோட பெரியவங்கெல்லாம். ஸோ மண்பானையில் சமைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதே நம்ம இப்போ வச்சுட்டு இருக்கிற ப்ரெஷர் குக்கரெல்லாம் குக் பண்ணும்போது டேஸ்ட் போயிருது. மண்பானையில் குக் பண்ண அதே டேஸ்ட் இதில் வரும். ஏன்னா இதுலேயும் உங்களுக்கு ஹீட் நின்று வேகும் இதில்.
ஆனால் மண்பானையில் எண்ணெய் இல்லாமல் செய்ய முடியாது. இதில் நீங்கள் எண்ணெய் இல்லாமல் செய்ய முடியும். மண்பானை சீக்கிரம் சீக்கிரம் உடஞ்சிரும், நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சீசன் பண்ண வேண்டியிருக்கும். இதில் அந்த பிரச்சனை எதுவுமே வராது. மண்பானையில் கேக் பண்ணுறதாகட்டும், இல்லை வேற ஏதாவது இந்த குக்கீஸு கபாப்ஸு அதெல்லாம் பண்ண முடியாது. இதில் எல்லாமே நீங்கள் பண்ண முடியும். ஸோ ஒரு மண்பானையில் வந்து நீங்கள் பருப்பு குக் பண்ணும், பருப்பு செய்யும் போது எப்படி உங்களுக்கு பருப்பு மலர்ந்து வேகுமோ அதே மாதிரி தான் இதுலேயும் உங்களுக்கு மலர்ந்து வேகும். ஸ்லைமியாக குக்கரில் வைக்கும்போது உங்களுக்கு வலுவலுன்னு வந்துடும். அந்த வலுவலுப்பு இதில் இருக்காது. ஸோ இதனால உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டும் பெட்டராக இருக்கும் இந்த சாம்பார் இதில் நீங்கள் செய்யும் போது.
நிறைய ஹெல்த் இஷ்யூ இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் இது வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா. அதாவது வித்தவுட் ஆயில் சாப்பிடணும், இல்லை எண்ணெய் கம்மியா யூஸ் பண்றது மட்டும் இல்லாம உப்பு கம்மியா சாப்பிடணும், இல்லை சுகர் கம்மியா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு பெஸ்ட் கிஃப்ட் தான். ஏன்னா எண்ணெய் ரொம்ப கம்மியா யூஸ் பண்றோம், உப்பும் ரொம்ப கம்மியா போடுவோம், இனிப்பு கூட நீங்க கம்மியா போட்டா போதும். ஒரு ஸ்வீட் செய்யறீங்க, ஒரு பாயசம் பண்றீங்க, இல்லை ஒரு கேசரி பண்றீங்க, ரெகுலரா நம்ம வீட்டில் செய்யறது எல்லாத்துலயுமே நீங்க உப்பு காரம் எல்லாமே குறைக்கும் போது உடம்புக்கும் நல்லது, அதே டைம்ல அவங்களுக்கு எல்லாத்தையுமே அவங்க ஃபுல்ஃபில் பண்ணி சாப்பிடவும் முடியும்.
ஏன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் சொல்லுவாங்க. இந்த ப்ராடக்ட் நீங்க இருந்துச்சுன்னு வைங்க உங்க வீட்டுல, உண்மையா குழந்தைங்களுக்கே இப்பவே வந்து இந்த மாதிரி ஃபுட்லாம் கொடுக்க பழகிட்டீங்கன்னா அவங்க இன்னும் பெருசாகும் போது இன்னுமே நிறைய சத்துக்களோட நல்லா வந்து இருப்பாங்க. அதுதான் ஹெல்த்தியா இருப்பாங்க. அதனால வந்து கண்டிப்பா இந்த குக்வேர் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. மேம் வந்து டெமோ காமிக்கனாலும் வீட்டுக்கு வந்து டெமோ பண்ணுவீங்க இல்லையா?
கண்டிப்பா மேம். கீழே தெரியும்
என்னென்ன ஊருக்குலாம் டெமோ போறீங்க மேம் நீங்க?
அரௌண்ட் Coimbatore சுத்தி இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்ஸ் லைக் பொள்ளாச்சி, பாலக்காடு, திருப்பூர், ஈரோடு அதெல்லாம் வரைக்கும் கவர் பண்றோம்.
Coimbatore, திருப்பூர், திருப்பூர்,
அவுட் ஆஃப் இன்னும் டிஸ்டன்ஸ் இருந்ததுன்னா you can come in video call. Video காலில் கூட நாங்கள் காட்டுவோம்.
Ma'am நிறைய பேர் வந்து பிரைஸ் ஏன் சொல்லலைன்னு கேட்பாங்க என்கிட்ட. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா இந்த மாதிரி ஒரு வரப்பிரசாதம் நல்லா குவாலிட்டியாவும் இருக்கு. பிளஸ் 30 இயர்ஸ் நீங்க வந்து இரும்பு அதெல்லாம் வந்து கல் பாத்திரம் தான் 30 இயர்ஸ் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதுவுமே 30 இயர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க. அதனால
அது கண்டிப்பா நான் பதில் சொல்றேன் மேம். இங்க குக்கிங் முடிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ இங்க 98 டிகிரி வந்துருச்சு, இங்க ஸ்டீமும் வருது.
காய்கறியும் போட்டோம் ஃபர்ஸ்ட் வீடியோல, அதுதான் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கோம்.
ஆமா. ஸோ இப்போ அந்த வெஜிடபிள் உங்களுக்கு 98 டிகிரியில நல்லா உங்களுக்கு ஸ்டீம் வருது. ஒரு ட்ராப் தண்ணி இல்லாம நம்ம குக் பண்ண வெஜிடபிள் இப்போ குக் ஆயிருச்சு. நம்ம இப்போ இதை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். மீன்வைல் இதுலையும் பாருங்க, சிக்கனும் உங்களுக்கு குக் ஆயிருச்சு. 2 மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ இதை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம்,
தண்ணி ஒரு டிராப் கூட நம்ம ஊத்தல.
ஊற்ற வேண்டியதே இல்லை. இப்போ இதில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஸ்டீம் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸ்டீம் ஃபார்ம் ஆனதும் நம்ம சுவிச் ஆஃப் பண்ணிட்டோம்.
ஓகே
இப்போ அந்த ஸ்டீம்லேயே அது உங்களுக்கு குக் ஆயிட்டு இருக்கு. அதுக்கான ஸ்டாண்டிங் டைம் முடிஞ்சோன்னு நம்ம ஓப்பன் பண்ணி கிரேவியை நம்ம எடுத்துக்கலாம்.
மேம், பிரைஸை விட்டுட்டீங்க மேம், சொல்லுங்க மேம்.
ப்ரைஸ் மட்டும் இல்லை மேடம், எல்லா இன்ஃபர்மேஷனும் கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். உங்களோட ஃபேமிலி ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ராடக்ட்ஸை சூஸ் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் நீங்கள் பர்ச்சேஸ். ஸோ இப்போ பாருங்க, இந்த ஸ்டீம் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆயிருச்சு. இப்போ நம்ம சிக்கனை ஓப்பன் பண்ணிடலாம்.
ஏன் மேம் இதுக்கு ஒரு ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டோம் இல்லையா?
ஆமாம், ஒரு 5 to 7 minutes depends on the quantity of chicken. உங்களுக்கு இதை நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்க. இதில் எதுவுமே மசாலா ஸ்பிளாஷ் ஆகலை. ஏன்னா இதில் பாருங்க வெறும் வாட்டர் மட்டும்தான் இருக்குது. பொதுவாக நம்ம இந்த மாதிரி நம்ம குக்கர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா மூடியிலலாம் உங்களுக்கு ஸ்பிளாஷ் ஆகும். இது ஸ்பிளாஷ் ஆகலை. இப்போ நான் தண்ணியே ஊற்றாம இந்த சிக்கன் பண்ணேன். ஆனால் இதில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்க.
பாருங்க எவ்வளவு தண்ணி வந்திருக்குன்னு.
5 to 7 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ஆகிக்குது இல்லைங்களா?
ஆமாம், ரெஸ்டிங் டைமில் பாருங்கள், நல்லா உங்களுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் திக் பண்ணிக்கலாம், இல்லை தண்ணி ஊற்றி தேங்காய் அரைச்சி விட்டு குழம்பு பண்ணணும்னாலும் நீங்கள் குழம்பு பண்ணிக்கலாம். பிரியாணி பண்ணணும்னா இதுலேயே சிக்கன் போடும்போதே இதுலேயே ரைஸையும் போட்டிருந்தீங்கன்னா பிரியாணியும் ரெடி ஆயிரும். ஸோ இப்போ உங்களுக்கு நல்ல ஆயில் ஃப்ளோட் ஆக ஆரம்பிக்குது. அதில் இருக்கிற நேச்சுரல் ஃபேட்லேயே உங்களுக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிருச்சு.
மேம், இப்போ இதில் இந்த சிக்கனோட எல்லாமே நம்ம போட்டிருக்கிற நியூட்ரிஷன் அப்படியே அப்படியே மாறாமல் நமக்கு கிடைக்கும் இல்லையா?
இப்போ ஆயில் எவ்வளோ அழகாக ஃப்ளோட் ஆகுதுன்னு ஒரு ட்ராப் ஆயில் ஊற்றல, ஆனால் அந்த சிக்கனில் இருக்க நேச்சுரல் ஃபேட்லேயே நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம்.
சிக்கன்ல இருக்கிற எண்ணெயே தான்.
சாதாரணமாக இந்த ஹாஃப் கேஜி சிக்கனில் நம்மளுக்கு 3 கிராம்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஃபேட் இருக்கும். அந்த ஃபேட்டில் தான் நம்ம இதை குக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஹாஃப் கேஜி ஆஃப் சிக்கனை நம்ம ரெண்டு பேர் டிவைட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் உங்களுக்கு கிடைக்கிற ஃபேட் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 1.5 கிராம்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் ஆயில் இல்லாதனால உங்களுக்கு கேலரியும் ரொம்பவே கம்மியாயிரும். ஸோ ப்ரோட்டீன் ஃபுட்டு மட்டும் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க, பாடி பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவ்வளோ மசாலாஸ் போடாமல் கொஞ்சம் மைல்டான மசாலாஸில் ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் வரைக்குமே நீங்கள் சாப்பிடலாம். உங்களுக்கு கட் ஹெல்த்துக்கு எந்த பிரச்சனையுமே வராது.
மேம், இப்போ கீரையெல்லாம் சமைக்கிறோம்னா அந்த பச்சையோட இது அப்படியே இதாகாம
கீரையோட கலர் உங்களுக்கு அப்படியே ரீட்டைன் ஆகும். அது எப்படிங்கிறது இப்போ நம்ம வெஜிடபிள் ஓப்பன் பண்ண போகிறோம். வெஜிடபிளோட கலர் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸோட கலர் அப்படியே உங்களுக்கு அதில் ரீட்டைன் ஆகும். ஸோ அதில் இருக்கிற சத்து உங்களுக்கு அழியாமையே கிடைக்கும்.
இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு நிறைய வந்து இம்யூனிட்டி இல்லாம நிறைய வந்து டிஷ்ஷஸ்லாம் வந்துட்டு இருக்கு மேம். இந்த மாதிரி குக்வேர்ஸ் நம்ம யூஸ் பண்ண, அதாவது ஆரம்ப ஸ்டேஜ்லேயே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்களோட கட் ஹெல்த் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்க. அது வீடியோலையும் எப்படின்னு கொஞ்சம் சொல்லிருங்க மேம் எங்களுக்கு.
ஓகே, ஸோ பொதுவாக குழந்தைங்க பிறந்தவொன்னே ஒரு 8 to 9 months அப்புறம் நம்ம சாலிட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் பாயில் பண்ணி கொடுக்க ஆரம்பிப்போம். அதை நீங்கள் இந்த குக்வேரில் நீங்கள் குக் பண்ணும்போது அதில் இருக்கிற கலர் ரீட்டைன் ஆகிற மாதிரி நியூட்ரியன்ஸும் ரீட்டைன் ஆகும். பொதுவாக குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக தான் இருக்கும் வளர வளர. எதனாலனா விட்டமின் சி கண்டென்ட் கம்மியாக இருக்கிறனால அடிக்கடி சளி பிடிக்கிறது இதெல்லாம் அதெல்லாம் ஆகாமல் இருக்கணும்னா இம்யூனிட்டி லெவல் ஜாஸ்தியாக இருக்கணும்னா இந்த மாதிரி நியூட்ரிஷியஸான ஃபுட், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே ரீட்டைன் ஆயிருக்கிற ஃபுட்டை கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், மெமரி பவர் நல்லா இருக்கும், ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. சின்ன குழந்தையிலேருந்தே இதை கொடுக்கும்போது அவங்களோட ஹெல்த், லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் எதுவுமே வராமல் அவங்களோட டோட்டல் லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கும்.
வெஜிடபிள் பாயில் பண்ணோம் இல்லையா, அதை பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக இப்போ பார்க்கலாம். நம்ம எப்படி வச்சிருந்தோமோ அப்படியே இருக்கும் பாருங்க. ஸோ வெஜிடபிள்ஸ் வச்ச அளவு கூட உங்களுக்கு மாறல, கலர் அப்படியே இருக்கும், அரோமா சூப்பராக இருக்கும்.
ஆமா,
இது எப்படி குக் ஆயிருக்குங்கிறத நீங்களே டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
கண்டிப்பா மேம். ஆயில் சேர்த்தல, தண்ணி ஊத்தல, எதுவுமே இல்லைங்க. அப்படியே வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டு ஸ்டீம் பண்ணோம். அப்படியே இருக்கு பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இதெல்லாம் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வந்து எல்லாரும் சாப்பிட்ற வரைக்கும் இதோட நியூட்ரிஷன், இதுல இருக்கிற இந்த இதுல இருக்கிற எல்லா நியூட்ரிஷனும் நமக்கு கிடைச்சிரும் இல்லையா மேம்?
ஆமாம் மேம், பீட்ரூட்டோட கலர் எதுலேயுமே ஸ்ப்ரெட் ஆகலை, இந்த க்ளோவோட ஸ்மெல் எதுலேயுமே வராது. காலிஃப்ளவர்லாம் பாருங்க, அப்படியே வச்ச கலர்லேயே இருக்குது, கொஞ்சம் கூட உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்கும், ஷேப் அப்படியே இருக்கும், உங்களுக்கு ஷ்ரிங்கேஜ் இல்லாமல். ஸோ அதனால தான் உங்களுக்கு காய்கறி சுருங்கி உங்களுக்கு வேகாது. ஸோ சுருக்காமல் இருக்கும்போது உங்களுக்கு சத்து அப்படியே இருக்கும். பாருங்க, வெஜிடபிள் குக் ஆனதுக்கப்புறமும் இதில் எவ்வளோ வாட்டர் இருக்குன்னு நம்ம தண்ணி சுத்தமாக யூஸ் பண்ணல, ஆனால் இதில் இருக்கிற நேச்சுரல் மாய்ஸ்சரே உங்களுக்கு தண்ணி விட்டுருக்கு. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா?
பார்க்கலாம் மேம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது ஸ்வீட் பொட்டேட்டோவா மேம்?
ஆமாம்,
நம்ம ஸ்வீட் எதுவுமே ஆட் பண்ணல, உப்பு எதுவுமே ஆட் பண்ணல. அதுல நல்லா அந்த கிழங்குல ஸ்வீட் இருக்கும் இல்லையா, அதுவே வருது. லைட்டா உப்புமே இருக்கு உங்களுக்கு. இது வந்து உருளைக்கிழங்குங்க. இதுலயும் உப்பு போட்ட மாதிரியே இருக்கு மேம். அது எப்படிங்க?
ஸோ பொட்டேட்டோவில் அதுதான், இதில் வந்து நேச்சுரலாகவே நம்மளுக்கு சோடியம் குளோரைடு எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் இருக்குது. ஸோ நம்ம நார்மலாக போடுற உப்பு சோடியம் குளோரைடு தான். அது இதில் ரீட்டைன் ஆகிறதுனால நீங்கள் உப்பு ஆட் பண்ண வேண்டியதே இல்லை. சால்ட் இல்லாமே நம்மளால இந்த வெஜிடபிள்ஸை சாப்பிட முடியும்.
இல்லை, நிறைய பேர் தண்ணி ஊற்றுனா சத்துக்கள்லாம் போயிரும்னு சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி நம்ம வேக வச்சு சாப்பிட்டோம்னா உண்மையாவே சத்தெல்லாம் அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
இப்போ நம்ம கேரட் எப்படி மேம் ஸ்வீட்டா இருக்குமா?
கேரட் சாப்பிட்டு பாருங்க மேம், அப்படியே இருக்கும். நீங்கள் ரா கேரட் சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும்.
ஸ்வீட்டு அந்த கேரட்டோட டேஸ்ட் எப்படி இருக்குமோ இப்போதான் வந்து நம்ம வந்து கண்டதெல்லாம் போட்டு இது பண்றோம். ஆனா இதுல வந்து செமையா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. இந்த பாத்திரம் மிஸ் பண்ணிடாதீங்க இல்லையா?
கண்டிப்பாக. ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்லேயே வந்து நீங்களும் இந்த வெஜிடபிள்ஸை இப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
வாங்க சிக்கன் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் க்ளோஸ் அப் வாங்க. இப்போ சிக்கன் வந்து பாத்தீங்கன்னா மேம் வந்து எவ்வளோ ஒண்ணுமே ஊத்தலைங்க, தண்ணி கூட ஊத்தலை, ஆயில் எதுவுமே போடலை. அதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா வந்து இது வெந்திருக்கு பாருங்க. ஜஸ்ட் ரெஸ்டிங் டைம் மட்டும்தான் ஒரு 7 மினிட்ஸ் கொடுத்தாங்க. நான் கட் பண்றேன், உடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதாயிடுச்சு. இதுலயும் நியூட்ரிஷன் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும் இல்லையா மேம்?
கண்டிப்பாக.
வெயிட் லாஸ் பண்றவங்க ஹெல்த்தியா இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க.
எப்படி இருக்கு மேம் டேஸ்ட்டு?
நான் கூட தண்ணி ஊத்தாதனால வேகாம போயிருமோ என்னமோ நினைச்சேன். பர்ஃபெக்டா நல்லா நம்ம வந்து ப்ரெஷர் குக் பண்ண மாதிரியே நல்லா வெந்திருக்கு.
சூப்பர்.
ரொம்ப டேஸ்டியா இருக்கு, ஜூஸியாவும் இருக்கு, சிக்கனோட டேஸ்ட் அப்படியே வருது,
ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்த்தது வந்து ஒரு சாம்பிள் வீடியோ தான். லைக் சாம்பிள் ரெசிபிஸ், சிக்கன் எண்ணெய் இல்லாமல் செஞ்சு காட்டியிருக்கோம், வெஜிடபிள்ஸ் தண்ணி இல்லாமல் பாயில் பண்ணி காட்டியிருக்கோம்.
நல்லா இருக்கு.
நீங்களும் இந்த ரெசிபிஸ் உங்கள் வீட்டில் பார்க்கலாம். இதே நீங்கள் ஒரு வெஜிடேரியனாக இருந்தீங்க அப்படின்னா வேற ரெசிபிஸ் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு காட்டுவோம். ஸோ வித்தவுட் ஆயில் செய்கிற நிறைய ரெசிபிஸ் இருக்குது. எதுவாக இருந்தாலும் you can call இந்த பிலோ மென்ஷன் நம்பர், கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்கள் வீட்டுக்கு வந்து செஞ்சு காட்டுவோம்.
டெமோ பண்ணி காமிப்பீங்க. டெமோ பண்ணக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக
உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி கூட, எல்லாத்துக்கூடயும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூல இருக்கிறவங்க, சின்ன குழந்தைங்க வச்சுக்கிறவங்க எல்லாருமே யாரு வேணா உடம்ப வந்து ஒரு நிலம் வாங்கி போடுறோம் இல்லையா, அது மாதிரி கோல்டு வாங்கி நம்ம போடுறோம் இல்லையா, அதெல்லாம் விட நம்ம நல்லா இருந்தாதான் நாளைக்கு எல்லாமே பண்ண முடியும்.
அந்த மாதிரி. கண்டிப்பாக
இந்த மாதிரி குக்வேர் வந்து கண்டிப்பா வாங்கி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பா வந்து நிறைய வருஷம் வாழலாம் இல்லையா?
கண்டிப்பா ma'am. So thank you எங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வந்து இந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
Thank you.
ஸோ வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இது கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கீழே தெரியிற நம்பருக்கும் கால் பண்ணுங்க. Thank you.
Subscribe பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பை.